ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சும்மா கம்மி ஆயில் விட்டால் போதுங்க, வதக்கறதுக்கு தேவையான அளவு மட்டும். லைட்டாக வதக்கி எடுங்க. அண்டு ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பல் இஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூட ஆட் பண்ணிடலாம். அண்டு கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அண்டு ஒரே ஒரு தக்காளிங்க நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்குங்க. அண்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் தூளுங்க ஆட் பண்ணிக்கலாம். அண்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இந்த குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறத பற்றி நான் ஒரு லாங் வீடியோ போடுறேங்க, சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அடுப்பு சிம்லேயே இருக்கட்டுங்க, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அண்டு துருவன தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தட்டைப்பயிறுங்க ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போது தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு தாளிப்புக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு பொரியட்டும். அந்த ஒரு வரமிளகாய் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அண்டு சொரக்காய் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த கொஞ்சமாக ஆயிலே நல்லா வதங்கட்டுங்க, ஆயில் அதிகமாக தேவையில்லை. அந்த ஒரே ஒரு கை தண்ணி தெளித்து விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே சிம்மில் வச்சு வெந்துட்டுருக்கும். அண்ட் வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்புங்க, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வரட்டும். ஆனால் அந்த சைடு பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு வெந்திருக்கும். தட்டைப்பயிருக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக வைங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா சத்தெல்லாம் அதுலேயே போயிடும். ஸோ கரெக்டான அளவு தண்ணி வச்சு வேக வைங்க. தண்ணியை கொஞ்சமாக இருக்கிற தண்ணியை கூட வடிக்க வேண்டாம், அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே ஒரு சின்ன ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் புளி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்டு குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. சொரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அண்டு கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா ஒரு யம்மியான குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.